بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்றார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமி தத்தாத், இன்பங்களை முறியடிக்கக்கூடிய இன்பங்களை முறியடிக்கக்கூடியதை அதிகமாக நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள், நினைவு கூறுங்கள். ஹாதிம் தத்தாத், தத்தாத்துன்னு சொன்னார், இன்பங்களை முறியடிக்கக்கூடியது அல் மௌத், மரணம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறினார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமி தத்தாத் அல் மௌத், இன்பங்களை முறியடிக்கக்கூடியதை அதிகமாக ஞாபகம் செய்யுங்கள். அது என்ன? அல் மௌத், மன இச்சைகளை ஆசைகளை முறியடிக்கக்கூடியது மரணம் என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திக்ருல் மௌத், மௌத்தை நாங்கள் யதார்த்தமாக ஞாபகம் செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் நாங்கள் தமன்னி ஆசை வைத்து நாம் மன இச்சைக்கு இடம் கொடுத்து செல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், ஜார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்ர உம்மிஹி, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது தாயாரின் கபரை தரிசித்தார்கள். ஃபபக்கா, அழுதார்கள். வ அபுகா மன் ஹவுலஹு, நபிகளாருடைய அழுகையை பார்த்து நபிகளாருக்கு சூழால் இருந்த சஹாபா பெருந்தகைகளும் அழுதார்கள். நபிகளார் அழுதார்கள், சஹாபாக்களும் அழுதார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழுதுவிட்டு சொன்னார்கள், இஸ்தஅதந்து ரப்பி அன் அஸ்தக்ஃபிர லஹா, எனது தாயாருக்கு பிழை பொறுக்க தேடுவதற்கு இஸ்திக்ஃபார் செய்வதற்கு அல்லாஹ்விடத்திலே அனுமதி கோரினேன். பலம் யஅதன் லி, எனக்கு அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை, எனக்கு அவன் அனுமதி கொடுக்கவில்லை.
மேலும் வஸ்தஅதன்துஹு ஃபி அன் அஸூர கப்ரஹா, தாயாரின் கபரை தரிசிப்பதற்கு தரிஸ் தரிசிப்பதிலே அவர்களிடத்தில் அனுமதி கோரினேன். ஃபஅதினலி, எனக்கு நபிகள் அல்லாஹ் அனுமதி கொடுத்தான் என்று சொல்லிவிட்டு, ஃபஸூருல் குபூர, கபர்களை நீங்கள் தரிசியுங்கள், ஃபைன்னஹா துதக்கிருல் ஆஹிரத்த, அது மறுமையை நினைவூட்டு, மரணத்தை துதக்கிருல் மௌத்த, மரணத்தை அது நினைவூட்டக்கூடியதாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியதாக, குந்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபூரி ஃபஸூருஹா, கபர்களை தரிசிப்பதை உங்களுக்கு நான் தடை செய்திருந்தேன். ஆரம்பத்திலே கபர்களை தரிசிப்பதை நபிகளார் உங்களுக்கு தடை செய்திருந்தேன் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். ஃபஸூருஹா, இப்பொழுது நீங்கள் தரிசிப்பதில் தடையில்லை, தரிசியும் சொன்னார்கள். அது துன்யாவுடைய இன்பங்களை போக்கிவிடும், மறுமையை அது ஞாபகமூட்டும். துன்யாவின் இன்பங்களை போக்கி இபாதத் வணக்க வழிபாட்டின்பால் அது திருப்பிவிடும், மறுமையை அதை ஞாபகமூட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திரு முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கையிசு மந்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிசு மன் இத்தபஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். அல் கையிசு புத்திசாலி யார் என்றால், அல் ஆகிலு புத்திசாலி யார் என்றால், மந்தான நஃப்ஸஹு புத்திசாலி யார் என்றால் மன் தான நஃப்ஸஹு. கணியத்துக்குரிய சகோதரர்களே, சுய விசாரணை, தன்னை சுய விசாரணை செய்பவன், தான் செய்த பகல் வேளையிலே செய்த நன்மை தீமைகளை பற்றி இரவிலே படுக்கைக்கு முன்னால் சுய விசாரணை செய்பவன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுய விசாரணை செய்து அமில லிமா பஅதல் மௌத், மரணத்துக்கு பின்னால் தேவையானதை செயல்படுத்தக்கூடிய என்று சொன்னார்கள். தொடர்ந்து சொன்னார்கள், வல் ஆஜிசு அல் முகஸ்ஸிரு ஃபில் உமூர், விவகாரங்கள் அஜிஸ் வல் முகஸ்ஸிரு ஃபில் உமூர், விவகாரங்களிலே விடயங்களிலே தவறிழைப்பவன். ஆனால் தவறிழைப்பதோடு அவன் இறைவனை வழிபடுவான், மன இச்சைகளையும் பின்பற்றுவான், அல்லாஹ்வின் மீது அவனுடைய பாவங்களை மன்னிப்பதையும் ஆதரவு வைப்பான். அப்படியான மனிதன். வல் ஆஜிசு மனித்தபஅ நஃப்ஸஹு ஹவாஹா வதமன்னா அலல்லாஹ். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் புத்திசாலிகளாக இருந்து மரணத்துக்கு பின்னால் எது எது எங்களுக்கு தேவையோ அதை நாங்கள் செயல் வடிவிலே கொண்டு வர வேண்டும். தவறிழைப்பவர்கள் அவர்கள் தவறிழைப்பதோடு இருந்துவிடாமல் இறைவனை வழிபட வேண்டும். மன இச்சைகளை பின்பற்றுவது பின்பற்றுவதில் பின்பற்றினாலும் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதை அவர்கள் ஆர்வம் அவர்கள் ஆதரவு வைக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்ன கௌமன் அல்ஹத்துஹும் லமானி, ஹசன் பசரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ஒரு சமூகம் அவர்களை வெறும் நட்பாசை பராக்கடித்தது. ஹத்தா ஹத்தா ஹரஜி மினத் துன்யா, துன்யாவிலிருந்து வெளியாகின்ற அளவுக்கு அவருடைய வெறும் நட்பாசை தமன்னி வ தரஜி அது அவர்களை பராக்காக்கியது. அவர்களுக்கு எந்த விதமான நன்மையும் இல்லை. ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, வெறும் நப்பாசை மனிதனுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்துமே தவிர நன்மையை கொண்டு வராது. வெறும் நப்பாசை மனிதனை அழித்துவிடும் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.